மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியும் மலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு மறுசிறையவாம் சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே செக சிறப கிரதி முதல் நதிகள் நதிகள்வுததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் ஒரு வழும் தழி செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன குயிலும் குகர எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர்புரியும் முருகன் குமரன் அருமுகெதிரும் விருது சரரணிகள் குலைய விடுகொடியவேலே வெங்கால கண்டர் வெங்கால கண்டர் கைச் சூலமுந்திருமாயன் வெற்றி பெருசுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ ஆமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு கைவேலே வேதாள பூதமுடு வேதாள பூதமொடு காளி காளாத்திரிகளும் வெகுளுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலாம் அலைய நடமிடுநெடுந்தான் தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலச்சுனை சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேதகம் தணிக செந்தூரிடை கழியாவினன் குடித்தடங்கடலிலங்கையதனில் போதார் பொழிக்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே கடல்களும் சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல நிறைந்த ரவிசத கோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் சகல தலமு அருளச் சிரம வகை வகை சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடுதன் புறபருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமரரு வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்வருக்கு முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் வேல் ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பனைகளும் முத்தும் இனி மான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமா மரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்யன் தனி நடம் புரி சமர முருகனரு முகன்குகன் சரவண குமரன் வேலே சரவண குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் ஊசல் பாடலினுடாடலினெல்லாம் பழந்தெவ்வற்கம் துணிந்தின் திரற்கரசு பாலித்த திரல் புகழ்ந்தே சந்தாரு நான்மலர் குழலரம்பையர்களும் शशिமங்கையனயர்த்தாமும் தன்னையன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலையமயம் பெற்றவைவேல் மந்தாகி நித்தரங்கச் சடிலருக்குரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகம் கிஞ்சு கற்ச்சிகாலங்கார வாரண கொடி கொந்தார் மலர்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலருந்தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி கோடியாயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை உடலை கண்டம் பட பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியும் அது செண் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனு குங்கொண்டகன் மாயவன் தழில் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமணிய சுடிகையின் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம்ருடவே மதுமல கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே முதல் தடிந்து மா முதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழி கண்டு கமல சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம் தலைவர் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் ஒப்பில் புகழ் பெற்ற வைவேல்

செம்பற்றிருக்கை வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை உதம்பாய்குள் வாய்குள் தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமைக் கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை காவனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையொடிய உக்ர அழல் விழிப்படுகொலை கடைய கட்செ இனு கரசினை தனியெடுத்தே சாடுமை புயலென பசுநீ ரச்சிகிரியில் ട്രയിം തിമിടുടനടിക്കും സമരമയിൽ വാഹനൻ അമരർ തൊഴുനായകൻ ষণമുഗൻ തൻ കൈവേലേ ষণമുഗൻ തൻ കൈവേലേ വലാരിയല വലാരിയല ലാഗുലമിലാദകലവേകരിയമാലരിയുനാളുമരെന്നു वलानलै विलान सिविलान वलै विलानिवर् generators मनुलयमुलासम् भूरवे उलावरु कलोलमगरालय सलंगलुमुलोगनिले शिला वडा कला विनोद वासि लिमुका विलोसनासिन शिलादणि विला शिला मलर यला मदि यमोद मदि शेलळिये सेवक सराब मुकिला പിലാഴിയിനാഴിയകൾ വാ നിലനലാരഴം ഇള കൈവേഴം ഇളയൻ കൈവേ വെട്ടി വേൽ മുരു ഹരോഹര षण्मुखपतगेन भू नमः ॐ षण्मदपतगेन भू नमः ॐ षड्ग्रीवपतगेन भू नमः ॐ षट्क्रीडपतगेन भू नमः ॐ षट्कोणपतगेन भो नमः ॐ षड्गोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतगेन नमो नमः ॐ षडाक्षरपतगेन नमो नमः ॐ कविराजपतगेन नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपदगेन नमो नमः ॐ पोगळ्मुनिपतगेन भो नमः ॐ जय जयपतगेन भो नमः ॐ नयनयपतगेन भो नमः ॐ मञ्चुलपदगेन भो नमः ॐ कुञ्जरीपतगेन भो नमः ॐ वल्लीपतये नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ नमो नमः ॐ षष्ठिपदगेन नमो नमः

ॐ भूदपतगे नमो नमः ॐ वेदपथगे नमो नमः ॐ पुराणपदगे नमो नमः ॐ प्राणपतगे नमो नमः ॐ भक्तपतगे नमो नमः पतगे नमो नमः ॐ अकारपतगे नमो नमः ॐ उकारपतगे नमो नमः ॐ मकारपतगे नमो नमः ॐ विकाशपतगे नमो नमः ॐ आदिपतगे नमो नमः ॐ भूदिपतये नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः யவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்டிசை திசை என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியா கையிலை செல்வன் அணினத்தி தன்னை காக்க தாதவிழ்கடப்பந்தாரான் தானிரு முதலை காக்க சோதியான் தணிகை யேசன் குருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு சிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு கதுப்பையானை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி பிடறிதன்னைச் சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க ஹேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க என் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புறிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன் தன்னை உமையில மதலை காக்க கருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை எயிலோன் காக்கப் புரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க பூனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோணி மிர் சுரேசன் உங்க சுடியினைக் காக்க குய்யன் யங்கி எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆணியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறவனார் காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு என் விழரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசான் மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னைச் சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரணிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க தீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுரு மலையன் பாதத் தமர்பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகங் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமல முகவன் காக்க தெய்வநாயக விசாகம் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுபொரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் பலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் யோச்சின் தீங்கு செய்யாமல் என்னைத் திருக்கைவேல் காக்க காக்க அவ்வியமுணரூணுன்போ அசடர்பேயரக்கற் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் நானும் நினைவக்கட்டத் தம்பியே வருவாராயிற் சராசரம் எலாம்புறக்கும் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாம்பை சிங்கன் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்றன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிடாமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகிறிதேன் நண்டு காலி செய்ய நேரான பல்லி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் எற்கோரோதிலை வேல் காக்க சலத்திலு வன்மீ நேரு தந்துடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்துயர் கரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கோர்வேல் காக்க மலியம் பறியன் கைவே நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா கிரான ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையனு காமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை குமுருவிருதி குன் மங்குடல் வலியீடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமனே குந்தரிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பிட்ட எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிதே காக்க வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்றுவிக்கல் அவதிசை வேதிசீ நோய் அண்டவாதங்கள் சூனை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிதே காக்க நமை பொறு கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுபற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுகுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் வரினும் என்னை ஒல்லையிற்கார காரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஓர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலா மீறார் அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின் மோலி மூலி வேல் கீழ்மேல் காக்க சஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோங்கிகளுடை கரவேல் காக்க லகரமே போர்காணிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்க மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிலை பெற காக்க வேர்க்கை இகலையில் காக்க வாயுவினின் குகன் கதிர் வேல் காக்க வடதிகை தண்ணீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க ஏற்றோந்து ஞான்று கிரிதுளை தொழவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயி முத்தையனார் கைவேல் வளந்து நெல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழம் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தில் வளரறு முகத்தி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க திரலுடை தே திகழ் நிராவிற் காக்க நரவு சேர்த்தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகனைங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமையற் கூட்டன் தன்னிற் சரவண பவனார் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தைக் கனிவோடு சொன்னதாசன் தான் காக்க வந்தே